எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ஒரு புதிய தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? தன விருத்தி ஏற்பட தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது, இந்த திக்கு திசையை பயன்படுத்தி எல்லோருமே வெற்றி பெறுங்க. இந்த பதிவினுடைய தலைப்பு இது வந்து அனுபவபூர்வமாக முன்னோர்கள் பெரியோர்கள் சொல்லப்பட்ட ரகசியம். குழந்தைக்கு பெற்றோர்கள் அறிவுரை புத்திமதி சொல்லிக் கொடுப்பார்கள். அதன் பிறகு ஆசிரியர்கள், குருமார்கள். வயதாக வயதாக அனுபவத்தில் குழந்தை வந்து எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ளும். எல்லோருக்குமே எல்லா விஷயங்களும் தெரிந்து கொள்ள போகிறது இல்லை. தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கிறது. கற்றது கைமண் அளவு தான். கல்லாதது கற்றுக்கொள்ளாதது தெரியாதது உலகளவு இருக்கிறது. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முதல்ல சுய ஒழுக்கம் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் பொய் பேசக்கூடாது. அடுத்தவர்கள் வாழ்வாதாரம், அடுத்தவர்கள் குடியை கெடுக்கக்கூடாது. காலையில் கண் விழித்து தூங்கி எழுந்தது முதல் இரவு படுத்து உறங்கும் வரை அடுத்தவர்கள் பொழப்பை வந்து கெடுக்கக்கூடாது. அடுத்தவர்கள் பொழப்பில் மண்ணவாரி போடக்கூடாது. அன்றாட பணிகளை அவரவர் செய்து கொண்டிருந்தால் ஒரு திசை இல்லாட்டி ஒரு திசையில் வாழ்க்கையில் வந்து நல்ல வசதி வாய்ப்பு முன்னேற்றம் வந்துவிடும். சுக்கிர திசை நடக்குது இருபது ஆண்டு காலம், சூரிய திசை நடக்குது ஆறு ஆண்டு காலம், சந்திர திசை நடக்குது பத்து ஆண்டு காலம், செவ்வாய் திசை நடக்குது ஏழு ஆண்டு காலம், ராகு திசை நடக்குது பதினெட்டு ஆண்டு காலம். எந்த திசையுமே வாழ்க்கையில் ஒத்து வரல, முன்னேறவே முடியல. ஒரு திசைக்கு ஒரு திசை கடன் தான் வருதே ஒழிய அந்த கடனை கொடுத்து அடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு புலம்புபவர்களை காண முடிகிறது.
மேச ராசி லக்னம் காலபுருஷனுக்கு முதல் வீடு, தலைமை பொறுப்பு வைக்கக்கூடிய வீடு இந்த மேச ராசி. குடும்பத்திற்கு தூணாகவும் இந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதே வழியில் தொல்லையும் தருவார்கள். இந்த மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் குடும்பத்திற்கு தூணாகவும் இருப்பார்கள், அதே வழியில் தொல்லையும் தருவார்கள். எப்போதும் ஓரிடத்தில் நிற்காமல் பரபரப்பாக இந்த ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் வீட்டிற்கு தென் திசையில் வாய்க்கால், ஓடை அல்லது நகர்ப்புறங்களில் இருந்தால் டிச்சி, தண்ணித்தாரை இருக்கும். சேரும் சகதியுமான நடைபாதை தடம் இவர்களுக்கு இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு சந்திர திசை முடியுங்காட்டியும் பக்கத்தில் இருக்கும் நிலம் வந்து வெள்ளாமை செய்ய முடியாமல் கரம்பாக போட்டுருவாங்க, அதாவது சும்மா போட்டுருவாங்க. இல்லைன்னா வந்து பிளாட்டு போட்டு காலி மனை வராண்டா வந்து இவர்களுக்கு சந்திர திசை முடியுங்காட்டியும் இவர்கள் வீட்டு பக்கத்தில் நிலத்து பக்கத்தில் இருக்கும். இவர்களுக்கு சந்திர திசை முடியுங்காட்டியும் பக்கத்தில் வந்து ஃபேக்ட்ரி மிஷின் சத்தம் கேட்குற மாதிரி ஒரு தொழில் தொடங்கி தொழில் வளர்ச்சி அடைந்து விடுவார்கள். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு பகை எதிர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உச்ச நிலையில் இருக்கும். மேச ராசி லக்ன அன்பர்கள் யாரிடம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை எதிரியாக நினைக்கிறீர்களோ அவன் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கண் முன்னே அழிஞ்சு போயிடுவான். அதே வழியில் நீங்கள் வந்து எதிரியாக நினைப்பவன் பணக்காரனாகி விடுவான். உங்களை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அஞ்சு மடங்குன்னு பணக்காரனாகி விடுவான். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பகை போட்டி எதிர்ப்பு இல்லாமல் பார்த்துங்க. நீங்கள் வந்து எதிரியாக நினைக்கக்கூடிய நபர் உங்களை விட கண்டிப்பாக பல மடங்கு பணக்காரனாகி விடுவான். இது உங்கள் கண்முன்னே நீங்கள் பார்க்கலாம். இந்த ராசி லக்னத்தில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, மூன்றாம் வீடும் ஆறாம் வீடும் புதனுடைய வீடு. புதன் அப்படின்னா இரட்டை தன்மை கொண்ட கிரகம். உங்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்கள், மதம் மாறிய திருமணம், ஜாதி மாறிய திருமணம், உங்கள் தம்பி தங்கைக்கோ அல்லது உங்களுக்கோ மதம் மாறிய திருமணமோ ஜாதி மாறிய திருமணமோ நடக்கும். யாராவது ஒருவருக்கு. அப்பா தாத்தா வழிபட்ட குலசாமி அருள் கிடைக்கல அப்படின்னு மதம் மாறினவர்கள் இருப்பார்கள்.
இந்த மதத்தை விட்டு அந்த மதத்துக்கு மதம் மாறினவர்கள் மேச ராசி லக்னத்தில் பிறந்த குடும்ப நபர்கள் யாராவது ஒருவர் இருப்பார்கள். குறிப்பாக வந்து குலதெய்வ அருளை பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைக்காது. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு தன விருத்தி ஏற்பட, பெரும்பணம் சம்பாதிக்க, சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க, தினந்தோறும் குளிப்பது, சாப்பிடுவது எந்த திக்கு திசை உங்களுக்கு வெற்றி தரும் என்பதை காணலாம். கிரகங்கள் ஒம்பது. ஜோதிடத்தில் வந்து ஒம்பது நவகிரகங்கள் உள்ளது. அந்த ஒம்பது நவகிரகங்களும் கிழக்கே உதயமாகி மேற்கே அஸ்தங்கம் அடைகிறது. மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தினந்தோறும் ஒரு முறை குளித்தாலும் சரி, இரண்டு முறை குளித்தாலும் சரி, காலை இரவு நீங்கள் வந்து கிழக்கு திசையை பார்த்து குளிக்க வேண்டும். நீங்கள் வந்து பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி குளிக்கும்போது, குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை எல்லாமே எடுத்து தலையில் ஊற்றிக்கிட்டு வெறும் பக்கெட்டை வச்சுட்டு வரக்கூடாது. இது வந்து முதல் பாயிண்ட். தண்ணி பிடிச்சு வைத்து குளிக்கிற பக்கெட்டில் அரை பக்கெட்டு தண்ணி மீதி வைக்க வேண்டும். மேச ராசி லக்னத்தில் சனி பகவான் நேசமும் சூரிய பகவான் உச்சமும் அடைகிறார். மேச ராசி வந்து செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு. சூரியன் வந்து உச்சம் அடையும் போது இந்த மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அதீத கோபம் வரும். டக்கு டக்குன்னு கோபம் வரும், பிடிவாதமாக இருப்பாங்க. இந்த மேச ராசி லக்ன அன்பர்கள் பெரும்பாலும் வந்து சளி, காய்ச்சல், இந்த மாதிரி தொண்டையில் வந்து இருமல்லாம் ஏற்படும். காரி காரி கிரு கிருன்னு கீழே துப்பிக்கிட்டு இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தண்ணி வந்து காய வச்சு சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் குளிர்ந்த நீர் பச்சை தண்ணியும் ஊற்றிக்கலாம். குளித்து முடிச்சுட்டு வெளியே வரும்போது பக்கெட்டை வந்து வெறும் பக்கெட்டாக வைக்கக்கூடாது. அதை வந்து அரைவாளி தண்ணி வைக்க வேண்டும். எல்லா தண்ணியும் எடுத்து ஊற்றிட்டு வெறும் பக்கெட்டாக வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தரித்திரம் அதிகமாகிட்டே இருக்கும், கடன் வந்துக்கிட்டே இருக்கும், அல்லது உடலில் நோய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். பணம் வந்து கையில் தங்காது. தன விருத்தி இல்லாமல் மனுஷன் வந்து படாத பாடு பட வேண்டியதுதான். அனுபவசாலிகள், வயதான பெரியவர்கள், காலங்காலமாக அனுபவத்தில் பார்த்த உண்மை.
மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கிழக்கு திசையில் பார்த்து குளிக்க வேண்டும். குளித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பக்கெட்டில் வந்து தண்ணி இருக்க வேண்டும். இதை வந்து சரியாக பார்த்து கொள்ளுங்கள். இதை கடைபிடித்தாலே உங்களுக்கு நூற்றுக்கு எண்பது சதவீத பிரச்சனை தீரும். மேச ராசி லக்ன அன்பர்கள் எந்த திக்கு திசையில் அமர்ந்து பார்த்து சாப்பிட்டால் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்றால், பெரும்பாலும் வந்து நீங்கள் சாப்பிடும்போது மூன்று வேளை சாப்பாட்டில் ஒரு வேளையாவது கிழக்கு திசையை பார்த்து சாப்பிடுங்க. ஏன்னா மேச ராசி லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய பலனை கொடுக்கக்கூடிய இடம், சூரியன் தினந்தோறும் கிழக்கே உதயமாகக்கூடிய இடம் உங்களுக்கு வந்து கிழக்கு தான். அதனால் வந்து கிழக்கு முகமாக பார்த்து ஒரு நாளில் மூன்று வேளையில் ஒரு வேளைனாச்சும் கிழக்கு முகமாக பார்த்து சாப்பிடுங்க. முன் ஜென்மத்தில் செய்த கர்மா பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் கிடைக்கும். மேச ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வ புண்ணிய பலன் கிடைக்க வேண்டுமென்றால் கிழக்கு திசை உங்களுக்கு உகந்தது. மேற்கு திசை பகை கேடு மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு கொடுக்கும். இதை வந்து தினந்தோறும் கடைபிடிங்கள். உங்களை வந்து பின்தொடரக்கூடிய சிக்கல் பிரச்சனை தொந்தரவுகள் மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு குறையும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.